ரிஷபராசி நேயர்களே, 2026 புத்தாண்டு உங்களுக்கு அதிக நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்க போகுது. காரணம், 11ஆம் இடத்துல சனி இருக்கார். உங்களுக்கு லாபகரமான ஒரு விஷயங்களை அவர் செய்து கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி குருவும் வருடத்தின் முதல் பாதியில் 2ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக அவர் கொடுக்க போகிறாரு. ராகுவும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் அமைந்து இருக்கனால மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் அதிக நன்மைகள் அப்படின்னு தொடர்ந்து எல்லா ஜோதிடரும் சொல்கிறாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகக்கூடிய சூழ்நிலைகளும் அதிகமான வெற்றி வாய்ப்புகளையும் தரக்கூடியதாக தான் இருக்குது. இப்போ ரிஷபராசியை பற்றி நம்முடைய ஸ்டுடியோவுக்கு வந்திருக்க பெருமக்களான ஜோதிடரான நீங்கள் சொல்லுங்கள்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2026 ஒரு கோல்டன் இயர்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். ஏன்னா 2026 பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 11ஆம் இடத்துல.
நன்றி.
பொதுவாகவே ஏழரை சனி தொடங்குது இல்லையா?
ஆமாம்.
ஏழரை சனி தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், யோக சனி காலம்னு உண்டு.
ஓ,
யோக சனி காலங்கிறது எது அப்படின்னா 9, 10, 11 இந்த 3 இடத்துல சனி பகவான் 7.5 வருஷம் வாழ்வார். 9ஆம் இடத்துல வரும்போது யோக சனி காலம் தொடங்கும். அது யோக சனி காலம். அது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் இருப்பார். அடுத்து 10ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 2.5 வருஷம் இருப்பார். அதுக்கடுத்து லாப சனின்னு சொல்லுவாங்க. அது வந்து 11ஆம் இடத்துக்கு வரும்போது அது ஒரு 2.5 வருஷம் இருப்பார். இந்த 2.5 வருஷம் மொத்தமாக 7.5 வருஷம் நிறைய கொடுத்துட்டு தான் அவர் 7.5 பிடிப்பார். இது பல பேருக்கு வந்து அதை புரிந்து கொள்ள மாட்டாங்க. 7.5 பிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கொடுத்துட்டு தான் 7.5 பிடிப்பார்.
நிறைய சேமித்து சந்தோஷங்களை கொடுத்துட்டு தான் அடுத்து அதை பண்ணுவார்.
அதுக்கு ஆமாம் ஆமாம், ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுக்குறாருன்னா அது யோக சனி காலம் என்று தொடங்கக்கூடிய அந்த 9ஆம் இடத்துல வரும்போது தான் ஃபர்ஸ்ட் கொடுக்க ஆரம்பிப்பார்.
ம். ஓ,
அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருவார். அப்புறம் தான் 7.5 பிடிப்பார்.
ம் ம்
ஒரு சிலருக்கு அந்த 9, 10, 11 கொடுக்கல அப்படின்னா 7.5 கொடுப்பாருன்னு அர்த்தம்.
ம். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகம்தான்.
ஆமாம், எப்படியாவது சனி பகவான் கொடுத்துருவார்.
ம்
சனி பகவான் தான் போஜனக்காரகன், சனி பகவான் தான் வாழ்க்கையினுடைய காரகன், சனி பகவான் தான் அவனுக்கு வந்து கர்மக்காரகன். அதனால சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா லாபசனி காலத்தில் 11ஆம் இடத்துல வந்து ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஆண்டு வரப்போறாங்க. மார்ச் மாதம் 6ஆம் தேதி திருநள்ளாறு சனி பெயர்ச்சியில். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் சாதகமாக தான் இருக்கிறார் 2ஆம் இடத்துல. அதே மாதிரி இந்த ஆண்டு தொடங்க போகிறதே ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் தான் தொடங்க போகுது. அதுக்கடுத்து பராப வருஷம் ஆங்கில புத்தாண்டும் ரிஷபராசியில தான் தொடங்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பராப வருஷம் தமிழ் புத்தாண்டு ரிஷப லக்னத்தில் தான் தொடங்க போகுது. அதனால் வாகனத்திலே போகாதவங்க கூட வாகனத்தில் போகலாம்.
ஓ,
செருப்பு போட முடியாதவர் கூட ஷூ போட்டுட்டு போகலாம்.
ஒரு ஆடம்பர வாழ்க்கை உண்டு.
அப்படி ஒரு யோகம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. தகுதிக்கேற்ற மணமகன் கிடைப்பார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக இருப்பாங்க, அந்த பொண்ணுலாம் இப்போ ஜொலிப்பாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு மணமகன் கிடைச்சிருவாங்க.
ஓ
அது மாதிரி மணமகள் கிடைப்பாங்க, வாகன யோகம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல நிதானம் வேண்டும்.
ஓ
ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் இந்த ஆண்டின் கடைசியில 4ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு வருவார்.
ஓ! ஓ!
3ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, சிறுதூர பயணத்தை தடுப்பார், முயற்சிகளை தடுப்பார்.
ஓ!
ஏன்னா 13/11/2026 வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சி வந்துன்னா 3ஆம் இடத்துல வந்துருவார். அந்த 3ஆம் இடத்துல வரும்போது சில சங்கடங்களை கொடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். அதெல்லாம் வந்து லாபம். இது எல்லாமே அவருக்கு லாபமாக இருந்தாலும் சில இடங்களில் நிதானத்தை கடைபிடித்தால் இந்த ஆண்டு சூப்பராக இருக்கும். ஒன்று. இன்னொன்று, இந்த ஆண்டுக்கு பொது பலனாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீ ரிஷபராசியா அப்படின்னா அதே மாதிரி குண்டானவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
ஓ!
இந்த ஆண்டு வந்து குண்டான ஆணாக பெண்ணாக இருந்தாலும் படிக்கிறான்.
ஓ!
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டு தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து குரு சனி அப்படி இருந்தால் அவங்க குண்டா இருப்பாங்க.
ஆமாமா. ஓ! ஓ!
அந்த குண்டானவர்கள் இந்த குரு சனியில வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு போயிடுவாங்க.
ஓ!
அப்போ குண்டானவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு.
ஓ!
அதுல அவங்க ரிஷபராசியா வேற இருந்தால் சூப்பர்.
பரவாயில்லையே!
ரிஷபம், கும்பம் இந்த மாதிரிலாம் இருந்தால் சூப்பராக அடிச்சு தூக்கிடும்.
பூரிப்புல தான் குண்டாவேன்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க, குரு தான்.
இப்ப இந்த முறை வந்து அதிர்ஷ்டத்தினால இன்னும் கூடுமா?
இல்ல, குண்டுக்கான காரகனே குரு தான்.
ஓ! பரவால்ல.
குண்டு அப்படின்னா காரகன் குரு தான்.
ஓ!
தொப்பைன்னா கேது.
ஓ!
அதனாலதான் விநாயகரை வந்து நம்ம வழிபடுறோம். ஞானம், அறிவு. தொப்பைனாவே கேது தான். புரியுதுங்களா? இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குண்டான ஆண்கள் பெண்கள் வெற்றி பெறுவார்கள். நான் ஒரு ஆண்டு என்ன சொல்லியிருந்தேன், கருப்பானவர்கள் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லியிருந்தேன் 2024.
சந்தோஷம். ம். ஆமா, ஆமா.
இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குண்டானவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதுதான் உண்மை.
அருமை. ம்.
அதே மாதிரி இந்த ஆண்டுல ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்துலையும் கோல்டன் இயர்ஸ் தான் சொல்ல முடியும்.
ஓ!
ஆனால் நிறைய விஷயங்கள் நிதானிக்கணும். அதே மாதிரி தாய் வழி பாட்டன் பாட்டியில வந்து சில இழப்பீடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓ!
தந்தை வழி பாட்டன் பாட்டியில இழப்பீடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட தந்தை வழி சொத்துக்கள் இருக்காங்க.
ஆமா.
ரிஷபராசிக்காரனுக்கு எல்லாமே தாய் மூலியமாக தான் கிடைக்கும்.
ம்.
தந்தை வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சில சொத்து பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
பண இழப்பீடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பக்கத்தில் இருக்கிற சொத்தை வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கினேன், தேவையில்லாமல் இவ்வளோ காசு போட்டு வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அதே மாதிரி புதிய நிறுவனங்கள் தொடங்குறதோ, நிறுவனங்களை விரிவாக்கம் பண்ணுவதோ, வீடு கட்டுவதோ, நிலம் வாங்குவதோ, வெளிநாட்டு பயணமோ, வேலை வாய்ப்போ, கல்வியோ, பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகள் கல்வி, இதில் வந்து எல்லாமே எக்ஸ்ட்ரா செலவாகும்.
ஓ!
பொருளாதாரத்தை எக்ஸ்ட்ரா எடுத்து கொண்டு விட்டுரும்.
அதுக்கேற்ற வருமானமும் குடுத்துருவாரு.
அதுக்கேற்ற வருமானம் இருக்கும். அந்த வருமானத்தில் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்க வழியே இந்த ஆண்டு வந்து அதை மட்டும் நீங்கள் திட்டமிட்டு சரியான அளவீடோடு செய்து கொள்ளும்போது இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு கோல்டன் இயர் தான் சொல்ல முடியும்.
ம். Okay, okay. ம்.
இதில் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தந்தை வழி பாட்டி,
ம்.
தாய் வழி பாட்டன் அவர்களுடைய உடல்நிலையில கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கும். ம்.
அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நிலம் இடம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனையில எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
அரசாங்க வகையில் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கலைன்னா அரசாங்க வகையில் சில குழப்பங்கள் வரும், கேஸ் போட்டுருவாங்க.
ம்.
அதை வந்து நீங்கள் அப்புறம் காசு கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்காக அலைஞ்சி தீர்க்கிற மாதிரி கூட வந்துடும். அதனால் வம்பு வழக்குகளோ இல்லை கோர்ட்டு கேஸோ அது மாதிரிலாம் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையா இல்லாத பட்சத்தில் வந்துடும்.
ஓ!
அதில் வந்து அப்புறம் திருப்பி அலைஞ்சி நீங்கள் செலவு பண்ணி முடிக்கிற மாதிரி வந்துடும். அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஆண்டை பொறுத்தவரை 90% நல்லா இருக்குது. 10% அலட்சியத்தால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓ!
அதில் வந்து மிக முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டில் ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தாங்க. ஒரு முறையானும் பிள்ளையார்பட்டி போய் கற்பக விநாயகருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு விபூதி எடுத்துகிட்டு வந்து அந்த விபூதியை வந்து டெய்லி பூசிக்கோங்க.
ஓ!
உங்களுக்கு வரக்கூடிய அந்த விரய செலவுகளோ வேஸ்டான வம்பு வழக்குகளோ வராது.
பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபட்டு இந்த ஆண்டை 100% வெற்றியை ரிஷபராசிக்காரங்க கொண்டு வருவாங்க.
100% வெற்றியாக ரிஷபராசிக்காரர்களை மாற்றிக்கொள்ளலாம். அதேமாரி குண்டானவர்கள் தைரியமாக, இப்போ நான் வந்து ஒரு குண்டான பையன், அதை வந்து நான் வந்து ஐஏஎஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிறேன் அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் தேர்வில் வெற்றி பெறுவீங்க.
ம்.
நான் ஒரு குண்டான பெண்ணு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீல் தேர்வுக்காக நான் வந்து இப்போ என்ட்ரன்ஸ் எழுத போகிறேன், நான் +2 முடிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வக்கீல் எக்ஸாமுக்கு சேர்றதுக்கு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
கண்டிப்பா. ஓ!
அது மாதிரி ஆமாம், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டு.
பதவி உயர்வு உண்டு. ம்.
குண்டானவர்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றிகரமான ஒரு அற்புதமான ஆண்டு.
ஜாக்பாட் தான்.
ஆமாம், அது எந்த ராசியாக இருந்தாலும், ரிஷபராசியாக இருந்தால் இன்னும் ஸ்பெஷலு, எந்த ராசியாக இருந்தாலும் குண்டானவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த 2020.
ம். ஓ!
ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் இந்த வருடம் அப்படி பார்த்தோம்னா, 11ஆம் வீட்ல சனி பகவான் வந்துடுறார். அதே நேரத்தில ஜூன் மாதம் வரைக்குமே குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமா இருக்கு. 4ஆம் வீட்ல கேது, 10ல ராகு. இந்த வருடம் முழுவதுமே பார்த்தோம்னா, சனி வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கம் மார்ச் மாசம் வரார். இதுவரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியால பெருசா பெனிஃபிட் இல்ல எனக்கு அப்படின்ற மாதிரி
ஆமாம். 2025ல் பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க ரொம்ப எதிர்பார்த்து இருந்தாங்க.
பொறுத்தவரைக்கும். ஆமா.
நிறைய பேருக்கு அது தடையாக இருந்து மன வருத்தத்தில் தான் இருந்தாங்க.
ஆமா. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த வாக்கிய பெயர்ச்சிக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாகக்கூடிய நிலை இருக்கும்.
ம். ம்.
எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி, நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறுவது, நீண்ட நாளா திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு திருமணம் நடக்காம இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, வீட்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, சொத்து சேர்க்கை, புதிய வீடு, வாகனம் எல்லாமே வாங்குறதுக்கான முயற்சிகள்ல வெற்றி பெறுறது, இந்த மாரி.
ம். ம்.
பட் வீடு, வாகனம் வாங்கும்போது அதனுடைய டாக்குமெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம்.
தாய் உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். அது அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மத்தபடி எல்லா வகையிலும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரக்கூடிய வருடமாக தான் இருக்கு. பெருசா கவலைப்பட வேண்டியது. புதிய தொழில் தொடங்குறவங்க எல்லாமே இந்த காலத்துல புதிய தொழில் தொடங்கும்போது அது மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய நிலை. தொடங்குன உடனே டெவலப்மெண்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஏதேனும் ஒரு குறையோ, ஒரு பிரச்சனைகளோ இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அதுக்கு பரிகாரங்கள்லாம் பண்ணும் பொழுது மிக நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தரக்கூடிய வருடமாக இந்த ரிஷபராசிக்கு இருக்கு. இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா, பிரதோஷம் அல்லது திங்கட்கிழமையில சிவன் கோயில் போயிட்டு அங்க நந்தி இருக்கும். அந்த நந்தி முன்னாடி நின்னு பிச்சை எடுத்து, அந்த பிச்சை எடுத்த காசுல வந்து இவங்க அன்னைக்கு இரவு சாப்பாடு சாப்பிடணும். அதே மாரி அங்க ஏதாவது காளைகள் இல்ல பசு இருந்தா அதுக்கு வந்து
ம்.
வாழைப்பழம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி குடுக்கணும். ஸோ இந்த பரிகாரத்த அவங்களுக்கு பண்ணும் பொழுது, அவங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள்லாம் சரியாயிட்டு, எல்லாமே 100% அவங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து 100% அவங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்க, இந்த பரிகாரம் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அப்போ ரிஷபராசிக்காரர்கள் திங்கக்கிழமை பிரதோஷ வழிபாடு பண்ணி பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் கையேந்தி பிச்சை மடிப்பிச்சை மாதிரி எடுத்து அதில் நீங்கள் அன்றைய இரவு உணவு அருந்தினீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து 100% வெற்றி 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டில் ராகு, 11ஆம் வீட்டில் சனி, இப்படி அமையிறது ரொம்ப சிறப்பானது. பொதுவாகவே வந்து சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கு பாக்கியாதிபதி. இப்போ பாக்கியாதிபதி வந்து 11ஆம் வீட்டிலேயே இருக்கிறது, ராகு 10ஆம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மன ஆற்றலை, மன தைரியத்தை, இது பொருளாதார ரீதியான வென்று எடுக்கக்கூடிய ஒரு சக்தியை கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். இப்போ குரு பகவான், அஷ்டமாதிபதி குரு பகவான் வந்து 2ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் 3ஆம் வீட்டுக்கு வரப்போறார். தேவையில்லாத மனக்குழப்பம், மனசில் தேவையில்லாத ஒரு அலைச்சல், மனசில் ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இவங்களா தப்பாக நினைக்கிறது அப்படின்ற ஒரு அதெல்லாம் இவங்களே மனசை போட்டு வருடிக்குவாங்க.
மன சஞ்சலம் இருக்கும்.
மன சஞ்சலம் இந்த வருடம் ஏற்படும்னு சொல்லலாம். 4ஆம் வீட்டில் கேது இருப்பது சுகஸ்தானத்தை பாதிக்கிறார். உடல் ரீதியான விஷயத்துக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஐயா சொன்ன மாதிரி விநாயகர் வழிபாடு இவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. வீட்டில் வந்து அந்த விநாயகர் அகவல் அதை வீட்டில் ஒழித்து கொண்டே இருக்கும் பொழுது, 4ஆம் வீடு சுகஸ்தானத்திலே ஒழித்து கொண்டிருக்கும் பொழுது அதுலேருந்து வெளில வருவாங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார விஷயத்தில் ஜூன் வரைக்கும் சாதகமாகவும், அடுத்து உடல் ரீதியான விஷயத்துக்கு சாதகமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை இவங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வருடம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான வருடம் தான். இந்த வருடம் அவங்க வென்றெடுக்கக்கூடிய வருடம். இது ரொம்ப நாளாக வாங்க வேண்டிய சொத்து, மனை, வீடு விஷயத்துக்கெல்லாம் அதுக்கு இந்த வருடம் முடிவிலேயே அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிரும். கல்யாணம் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பான வருடம். ஏன்னா உச்சத்தில் குரு பகவான் வந்து 7ஆம் வீட்டை பார்வை செய்யக்கூடிய காலகட்டமாக வரப்போகுது. இது இவங்களுக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான டைம் சொல்லலாம். இதை பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பு. விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அந்த தடை, எல்லா தடையும் நீங்கி இவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.
இப்போ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் ஒரு திருமணம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாகனம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய வருடத்துக்குரிய ஒரு சிறப்பான பலனாக இருக்குது. இதில் 90% யோகம், ஒரு 10% வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா 100% யோகத்தை கண்டிப்பாக அடையலாம் அப்படிங்கிறத இவங்க மொத்த ப்ரெடிக்ஷனுங்கிறது. அதனால் நீங்கள் சுபிட்சமாக முன் யோசனையோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் பூரண வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.